வணக்கம் நண்பர்களே, நாங்கள் இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு போக போகிறோம். வானப்பில் நின்று இப்போ ஏறப்புறம் train, அதாவது ஸ்டேஷன், ஃப்ரீ ஒர்க் ஸ்டேஷன் பாருங்க எப்படி இருக்கான்னு சொல்லி. தூணுக்கு போகிற ட்ரெயின்லாம் இப்போ ஏற போகிறோம். வலிக்கிறது டைம் இருக்குது, அதில் இதில் ஏறக்கூடாதுன்னு எழுதி போட்டிருக்கு. ரெண்டாவது பெட்டி, முதலாவது பெட்டி ஏறுவோம். இந்த ஏறுவோம் நாங்கள், பிரச்சனை இல்லை. பாருங்க, இது மேல் தட்டு, இது second class, first class, second class இருக்கு. பாருங்க, இந்த டைம் இதுகள் போய்க்க போகல ரெயின் எவ்வளோ நிற்கணும் பாருங்க. Train நான் சீட்டு உள்ள வண்டியில் கூட கொண்டு வந்து விடலாம். அதில் பாருங்க, அதை விழாமல் கொள்வது கட்டுறதும் இருக்குது.
Le B L S vous souhaite la bienvenue dans le S un en direction de Flamatt, Berne, Münsingen, Thun. Prochain arrêt, Fribourg, Poya. Die B L S begrüßt Sie in der S eins nach Flamatt, Bern, Münsingen, Thun. Nächster Halt, Freiburg, Poya.
பாருங்க, அங்கே ரெயின் வருது பாருங்க. இதை கடக்கக்கூடாதுன்னு உங்களுக்கு போட்டிருக்கு. ஏன்னா சொன்னால் ரெயின் வர பக்கம் இதால் பாஞ்சு கிஞ்சி போகக்கூடாது. அதுக்காகத்தான் எல்லாத்தையும் சிம்பிளாக போட்டு விட்டுருக்கணும். பாருங்க, எவ்வளோ பேர் இறங்கியிருக்கணும். நாங்கள் இறங்கி போனோம். வேலைக்கு போகிறாக்கள், பள்ளிக்கூடம் போகிறாக்கள் பாருங்க. பாருங்க, train போகிற வந்துருக்கு பாருங்க. இங்கே லவ்சன், பெனாங், ஜெனீவா, அடுத்தது ஜெனீவா ஏர்போர்ட்டுக்கு அந்த ட்ரெயின் நிற்கும். பக்கத்தில் வந்து இப்போ வந்து நிற்கும் பாருங்க. அந்த ட்ரெயின் வலிக்கிட்டு நாங்கள் இருக்கிற இடத்தான் பெரிய ஸ்டேஷன், ஃப்ரீ ஒர்க்கம் பெரிய ஸ்டேஷன் இது. ஒவ்வொரு ஒரு ஆண் பிள்ளைகள் வேணும் வேலை வேலைக்கு இங்கே பாருங்க எப்படி நிற்கணும். திங்கக்கிழமையில் வேலைக்கு போயினா, சனி ஞாயிறு வீட்டை வந்துட்டு போயிடணும். ஆமிக்காரர் வேலைக்கு போகிறதுக்கு இல்லை பழகுற பிள்ளைகளாக இருக்கலாம். அப்படி பாருங்க, இன்னொரு train வந்து நிற்குது. பாருங்க, இந்த ஸ்டேஷனை ஃப்ரெஞ்சிலேயும் மொழி இருக்குது, டச்சுலேயும் மொழி இருக்குது. சுவிஸில் இது ஒரு கண்டோனல், அதுண்ட பெரிய ஸ்டேஷன் இதுதான். அங்கே அங்கால train வலிக்கிட்டு இங்கால இன்னும் வலிக்கிறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்குது.
De Flamatt, Bern, Münsingen, Thun.
நாங்கள் போகிற இடத்தான் சொல்லுது.
Prochain arrêt, Fribourg, Poya. Die B L S begrüßt Sie in der S eins nach Flamatt, Bern, Münsingen, Thun. Nächster Halt, Freiburg, Poya.
நான் இறங்குற இடம் வந்துட்டு bus வந்து நிற்குது. பாருங்க, இதுதான் ஸ்டேஷன் டுட்டிக்கன்.
Düdingen, Warpen.
இந்த பஸ்லாம் போய் கண்டிருக்கு. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு, சூப்பராக தோட்டம் போல இது.
Ja, äh,
பஸ்
Ja, nein, nein, das. Und letztes Jahr da ist ja, zweitausendvierzehn. Ja.
நூற்றி ஐம்பது ரூபாய்.
Kleingurmels, Dorf.
Ja, ist kein Problem. Ist kein Problem. Das ist ja sonst, ja, wenn es mal das Problem ist, oder das meine ich ja. Ja, kein Problem. Jetzt im Samstag.
Bus கோட் இருக்கு.
Murten, Mora, Convent.
சோளங்கள் பாருங்க, நெட்டுக்கு விட்டுருக்கு. அங்கே பாருங்க கிறிஸ்மஸ் மரத்துக்கு.
Murten, Mora, Bernstrasse.
உள்ளூருக்குள்ளே வந்துட்டோம் பாருங்க. இதெல்லாம் போட்டிருக்கு. இந்தியன் வெப்பநிலை. இந்த டிஸ்கவுண்ட் கடை, மசாலா இந்தியன் ரெஸ்டாரண்ட் இருக்கு.
சின்ன ஸ்டேஷன், ஸ்டேஷன். சைக்கிள் நிற்குது பாருங்க வானப்படி. அதாவது ஸ்டேஷன் பாருங்க, ஸ்டேஷன்.
Danke, schönen Tag. I would like to go to the next station.
Veyrier Hôpital.
இதுதான் bus, நாங்கள் வந்து இறங்கின bus. பாருங்க, ஹாஸ்பிட்டலுக்கிட்ட வந்துட்டோம். இதுதான் ஹாஸ்பிட்டல் பில்டிங். இதெல்லாம் வேற ஒன்றும் ஃபீஸியோக்கு ஃபீஸினுக்கு எல்லாத்துக்கும். ஆனபடியாக இன்றைக்கு பஸ்ஸில் வந்திருக்கு. மற்றபடி பஸ்ஸில் ரெயினில் எல்லாத்துலேயும் இன்றைக்கு வந்திருக்கு. மற்றபடி காரில் வர்றது. ஆனபடியாக இன்றைக்கு காரில் வரையில. இங்கே பாருங்க எப்படி பூவர் பிடிக்கிறது பாருங்க. எந்த ஹாஸ்பிட்டலுக்கு தான் நாங்கள் வந்திருக்கோம். நான் குட்டியை மேய்க்கிறேன் பாருங்க. இங்கே பாருங்க எப்படியாண்டு பூக்கள் எல்லாம் விழுகிற காலம் தானே, அதான் அப்படி இருக்குது. கொஞ்சம் குளிர்தன்மையாக இதுக்குள்ளே நடக்குது. எஞ்சாலையும் இருக்குது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அமர்த்துங்கள். மீண்டும் அடுத்த ஒரு காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இதுதான் ஹாஸ்பிட்டல் பில்டிங். ஓகே, அடுத்தது போவேக்க போகிறத அடுத்த வீடியோவாக வரும் உங்களுக்கு. பார்ட் டூவாக அடுத்த வீடியோ தொடரும்.